இடையூறாக நான் இருக்க விரும்பவில்லை. இன்றைக்கு இந்தியாவுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருக்கிற ராகுல் காந்தியுடைய பிறந்த விழாவினை மாநகர மாவட்ட காங்கிரசுடைய தலைவர் அருமைச்சோதரர் முரளிதரன் அவர்கள் இந்த விழாவினை நடத்த வேண்டும் என்று பணித்து மாமன்ற உறுப்பினர் அருமைச்சோதரர் இடிந்தா அவர்கள் சிறப்பாக செய்தமைக்கு காங்கிரஸ் பேரியக்கின் சார்பாக என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு அரசு மோடி அரசு. இந்த நாட்டிலே என்ன இன்னல் நடந்தாலும் அதற்கு முழுமையான பொறுப்பேற்பதற்கு தயாராக இல்லை. இந்த நாட்டிலே ரயில் விபத்து நடந்தாலும் சரி, விமான விபத்து நடந்தாலும் சரி, அல்லது 500 ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொல்லுகிற போது மரணமடைந்த 257 இந்திய குடிமக்கள் ஆனாலும் சரி, அல்லது விவசாய கோரிக்கைக்காக ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தி 347 விவசாயிகளை டெல்லியில் இறக்கிற அந்த மரணத்திற்கானாலும் சரி, அல்லது இன்றைக்கு மிகப்பெரிய வெளியுறவு கொள்கையை தோல்வியை தழுவி இருக்கிற இந்த நாட்டினுடைய வெளியுறவு கொள்கையானாலும் சரி, எதையுமே பொறுப்பேற்பதற்கு, தார்மீக ரீதியாக பொறுப்பேற்பதற்கு இன்றைக்கு மோடி அரசு தயாராக இல்லை. 11 ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டிருந்த அந்த மாமனிதர் இன்றைக்கு அந்த அரசாட்சியை செய்து வரக்கூடிய அந்த நண்பர் இன்றைக்கு உலகம் முழுமையும் இந்தியாவின் தன்மானத்தை விலைபேசி விற்று கொண்டிருக்கிற ஒரு மோசடி அரசாக இன்றைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய விளைவாகத்தான் இன்றைக்கு சாராய வியாபாரி எல்லாம் நாங்கள் முருகனை கையில் எடுத்திருக்கிறோம், இனிமேல் தமிழ்நாட்டை கையில் எடுப்போம் என்று சொல்லுகிறார்கள். நான் இந்து மக்களை கேட்கிறேன், முருகனை கையில் எடுக்கிற அளவிற்கு நம்முடைய கடவுள் அவ்வளவு என்ன குறைவாக மதிப்பு வைத்திருக்கிறாரா அந்த பாஜக நண்பர்கள் என்பதை எனது இந்து மக்கள் கடவுளை வணங்குகிற தோழர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடவுளையே கையிலே எடுப்பேன் என்று சொல்லுகிற அந்த மமதை என்பது, அந்த ஆணவம் என்பது அதிகார வேட்கையின் விளைவாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு பிராந்தி வியாபாரி சொல்லி வருகிற செய்தி. எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்து எதிர்கால அரசியலை முடிவு செய்கிற ஒரு தேர்தலை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற இந்த அரசு தேர்தல் வாக்குறுதியிலே 95 விழுக்காடு நிறைவேற்றி தந்திருக்கிறது. ஆனால் பாஜக 2014 தந்த வாக்குறுதிகளை இன்று வரை நிறைவேற்ற தயாராக இல்லை. இவருக்கு ஊதுகுழலாக நான் பாஜகவை எதிர்க்கிறேன் என்று ஒருவன் கிளம்பியிருக்கிறான். சினிமா நடிகரை பார்ப்பதற்கு சினிமாவிற்கு போகலாம், தவறு என்று நான் சொல்ல இல்லை. ஆனால் அவனே அரசியல் உங்களுக்கு தலைவனாக வருவான் என்று நீங்கள் முடிவு செய்தால் அது தமிழ்நாட்டிலே எந்த அளவிற்கு இழிவாக போகும் என்பதை கடந்த காலம் உங்களுக்கு படம் போட்டு காட்டியிருக்கிறது, மறந்து விடாதீர்கள். அவர் ஒரு விஷயத்தை உங்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார். அரசியல் எதிரி வேறு, கொள்கை எதிரி வேறு.
இது எனக்கு புதிதாக இருக்கிறது. நானும் டேனியல் ராஜும் 50 ஆண்டு காலம் அரசியலை பயணிக்கிறோம். இந்த வரிகள் என்ன வரி என்று எனக்கு புரியவில்லை. அரசியல் எதிரிதான் கொள்கை எதிரியாக இருக்க முடியும், கொள்கை எதிரிதான் அரசியல் எதிரியாக இருக்க முடியும். எனவே அரிதாரம் பூசிக்கொண்டிருக்கிற நபர்கள் எல்லாம் மேடையில் நின்று கொண்டு எதையாவது பேச வேண்டும் என்று பிதற்றுகிற ஒரு அரசியலை தமிழகத்தில் செய்து வருகிறார்கள். அவரோடு இணைந்திருக்கிறார் ஒரு மத்திய அரசுடைய அதிகாரி அருண்ராஜ் அவர்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு வருமான வரித்துறையை சார்ந்த அந்த கஸ்டம்ஸ் துறையை சார்ந்த அந்த அதிகாரி தான் விலகிக் கொள்கிறேன் என்று எழுதி கொடுத்த கடிதத்தை 24 மணி நேரத்தில் ஒப்புதல் தந்து மத்திய அரசு அவரை விடுவித்திருக்கிறது. இங்கே காவல்துறையை சார்ந்து நிற்கிறீர்கள். நீங்கள் வேலை வேண்டாம் என்று எழுதி கொடுத்தால் 24 மணி நேரத்தில் உங்களை வீட்டுக்கு போக சொல்லுவார்களா? குறைந்தபட்சம் 3 மாதம் 4 மாதம் ஆகும். ஆனால் 24 மணி நேரத்தில் அந்த அருண்ராஜ் என்பவரை அந்த துறையிலிருந்து விடுவித்து வெளியே அனுப்புகிறார்கள். வெளியே அனுப்பிய 48 மணி நேரத்தில் விஜய் தலைமையிலே கட்சியிலே இணைகிறார்கள். 72 மணி நேரத்தில் கொள்கை பரப்பு செயலாளராக அவர் அறிவிக்கப்படுகிறார்கள். அறிவித்த 24 மணி நேரத்தில் இந்தியாவிலே அதிபராட்சி முறை வேண்டும் என்று அந்த மாமனிதர் தன்னுடைய திருவாயை மலர்ந்து மேடையில் சொல்லுகிறார். அதிபராட்சி முறை என்பது யாருடைய இலக்கு என்று சொன்னால் RSS இலக்கு. எனவே அருண்ராஜ் யாருடைய ஊதுகுழலாக விஜய் கட்சிக்கு வந்திருக்கிறார் என்பதை அன்புக்குரியவர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு மதவாதத்தை முழுமையாக இந்த மண்ணிலை விதைப்பதற்கு முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். முருகன் மாற்றத்தை தருகிறார் என்று சொல்லுகிறார்கள். மாற்றத்தை முருகன் யாருக்கு தருவார் என்று கேட்டால், எவனுக்கு தேவைப்படுகிறதோ, எவன் அடித்தளத்தில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையில நசிந்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் மாற்றம் தந்ததாக நாம் படித்திருக்கிறோம், வணங்குகிறோம், இன்றைக்கும் கோயிலுக்கு அதை நினைத்து செல்லுகிறோம். ஆனால் அரசியல் சூதாடிகள் எல்லாம் இன்றைக்கு முருகனை நாங்கள் கரத்திலே எடுத்திருக்கிறோம், அடுத்தது நாங்கள் தமிழகத்தை எடுப்போம் என்று சொல்லுகிற பொழுது முருகனையே விலை பேசுகிற ஒரு கூட்டம் தான் இந்து மதத்தை காப்பாற்ற வந்திருக்கிறது என்று உங்கள் மத்தியிலே கோடிட்டு காட்டுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நானும் இறைவனை வணங்குவேன். என் அருமை நண்பர் டேனியல் ராஜும் இறைவனை வணங்குபவர் தான், அருமை நண்பர் சுடலையாண்டும் இறைவனை வணங்குபவர் தான். ஏன் எங்களுடைய மாவட்டத்தில் ஒரு முரளிதரனும் முருகர் பக்தர் தான். ஆனால் முருகனை கையிலே எடுக்கிறோம் என்று எந்த இயக்கமாவது இதுவரைக்கும் சொல்லி இருக்கிறதா என்று எண்ணி பாருங்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். எனவே இன்றைக்கு அவர் கைகோத்து நிற்கிற அந்த நிலை தேர்தல் வரை தொடருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் 4 வருடங்களுக்கு மேலாக தமிழகத்திலே திராவிட மாடல் தந்து கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலினுடைய அரசு மக்களுக்கு என்ன நன்மைகள் தந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சமூக நீதி காக்க வேண்டும், மாநில சுயாட்சி வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே ராகுல் காந்தி குரல் கொடுக்கிறார். ஒரு காலத்திலே காங்கிரஸ் இப்படி குரலை கொடுத்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு குரல் கொடுக்கிறது. இந்த குரலை தான் இந்தியா முழுமை மட்டுமல்ல, உலகம் முழுமை ஒலிக்கிற வகையிலே நம்முடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மாநில உரிமையை பறித்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று நீதிமன்றம் வரைக்கும் சென்று தீர்ப்பினை வாங்கி தந்த ஒரே முதல்வர் இந்தியாவிலே தமிழகத்துடைய முதல்வர் மட்டும்தான் என்பதை புரிந்துவிட வேண்டும். எனவே கொள்கை ரீதியாக மக்களை பற்றி எண்ணுகிற அரசியல் இயக்கங்கள் இன்றைக்கு ஒரு அணியாக நாங்கள் கரங்கோர்த்து நிற்கிறோம்.
சார் வாங்க வாங்க.
திரு கருப்பராஜ் அவர்கள்,
வாங்க வாங்க.
திரு கருப்பசாமி அவர்கள், திரு வெற்றிவேல் அவர்கள், திரு வெற்றிவேல் அவர்கள்,
முரளிண்ணே முரளிண்ணே அண்ணாச்சி
கோவிந்தராஜ் அவர்கள்,
அவங்கள கொடுக்க சொல்லுங்க, அவங்கள கொடுக்க சொல்லுங்க.
சுடலைமணி அவர்கள், மாரியம்மாள் அவர்கள், சீதாலட்சுமி அவர்கள், தேவயானை அவர்கள்,
இந்த சைடு வாங்க காக்கா, அங்கிட்டு வாங்க, ஓரமாக வாங்க, அந்த சைடில்.
திருமதி சுபா அவர்களுக்கு இந்த கிரைண்டரை திரு சுடையாண்டி அவர்கள் வழங்குவார்கள். கிரைண்டர்
ஆமாம், அப்படியே மொத்தமாக எடுத்துறாங்க. தெரியல.